நமச்சிவாய வாழ்க. சிவபெருமான் திருவருளாலே குங்குளிய கலைய பெரும் செல்வம் பெற்று பால், தயிர், நெய், கூட்டு பொரியல்னு அற்புதமான உணவு செய்து திருக்கடையூர் வரும் அன்பர்களுக்கெல்லாம் அன்னம்பாளித்து வந்ததோடு தான் செய்த குங்குளியத்தை மிக சிறப்பாக குங்குளிய சேவை செய்து வருகிறார். இந்நிலையிலே திருப்பனந்தாள் என்று திருக்கடவூருக்கு அருகிலே ஓர் ஊருண்டு. அங்கே தாடகேஸ்வரம் என்ற ஒரு திருக்கோயில் உள்ளது. அங்கே உள்ள மூலவர் சிவலிங்க திருமேனியானவர் சாய்ந்தர், இப்படி சாய்ந்த மாதிரி இருப்பார். ஒரு பக்கம் இருந்திருக்கார். அந்த பகுதியை ஆண்ட மன்னன் ஏழா சிவலிங்கம் இப்படி சாய்ந்த மாதிரி இருக்கே, இதை சரி செய்வோம் என்று எண்ணி தக்க ஏற்பாடு செய்து இழுத்து பார்க்கிறார்கள், நிமித்தி பார்க்கிறார்கள். சாமி நிமிரவில்லை. உடனே மன்னன் தன்னிடந்த யானைகள், குதிரைகள், போர் வீரர்கள் எல்லாரையும் கொண்டு அந்த சிவலிங்கத்தை மலர் சாத்துபடி செய்து அதன் மேல் கயிறால் கட்டி இழுக்க முயல்கிறார். சாமி நிமிராமல் சாய்ந்த வண்ணமே இருக்கிறார். இவர்கள் எல்லாம் இது இப்படியே அந்த சாமியை இழுத்து நிமித்த பெருமுயற்சி செய்து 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 அரசன், அவருடைய படை வீரர்கள், யானை, குதிரை எல்லாமே மிகவும் களைத்து போய் சலிப்போடு இருக்கிறார்கள். இதை அந்த வழியாக இறைவனை காணச் சென்ற, இதை கேள்விப்பட்டு அங்கு சென்ற நம்முடைய கலையர், இவர்களெல்லாம் இறைவனை நிமித்த இவ்வளவு களைப்புடன் இருக்கிறார்களே, என்ன தவம் மிக்கவர்கள், நானும் இந்த களைப்பை அடைவேன் என்று கூறி பூ சுழற்றிய கயிற்றால் சாமி மீது ஒரு முனையை சுற்றி மறுமுனையை தனது கழுத்தில் சுற்றி, அதுதான் விஷயம். போனா உயிர் வந்த சிலை அவ்வளவுதான். சாமி நிமிர்ந்து இல்லைன்னா நம்ம சாமி கிட்ட போயிடணும். அந்த நோக்கத்தோடு தனது கழுத்தில் கயிற்றின் மறுமுனையை கட்டி இழுக்கிறாரு சாமிய. பெருமான் சச்சோ கலையமே என்று ஒரு கணம், எவ்வளவு நல்ல அன்பன் இவன் இந்த முயற்சி செய்கிறானே என்று கூறி சாமி நிமிர்ந்தார், நேராக நின்றார். தேவர்கள் கற்பக மலர்களை வானிலிருந்து பொழிந்தனர். மன்னன் கலயனாரின் திருவடியில் விழுந்து வணங்கினார், மகிழ்ந்தார். சில நாட்கழித்து திருக்கடவூருக்கு வந்து திருத்தொண்டு செய்து வரும் நாளில் திருஞான சம்பந்தரும் அப்பர் பெருமானும் திருக்கடையூர் வருகிறார்கள்.
அவர்களை தன் இல்லத்திற்கு அழைத்து சென்று என்பதை விட இவரை பற்றி கேள்விப்பட்ட அப்பரடிகளும் திருஞான சம்பந்தரும் கலையனாரின் வீடு தேடி வருகிறார்கள். அவர்களுக்கு சிறப்பாக உணவளித்து திருப்பணிகள் பலவும் செய்து இறைவனுடைய திருவடியை அடைந்தார். என்ன, குரு தேடி வர வேண்டும். ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் தொண்டின் சிறப்பு தெரிந்து இவரை தேடி வந்தார்கள். ஆக குரு தேடி வர வார்த்தை சொல்ல சர்க்குரு வாய்க்குமே. மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் வழிபட இங்கே குங்கிலிய கலை திறம் கண்ட ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் இல்லம் தேடி வந்தார்கள். அவ்வளவு சிறப்புடைய தொண்டர் நம்முடைய கலயனார். இந்த வரலாறு நமக்கு என்ன சொல்லுதுன்னா, சிறுமான் மீது நாம் வைத்திருக்கும் அன்பும் செய்து வரும் தொண்டும் வறுமையிலும் செழுமையிலும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் வினைப்பயனால் நாம் வறுமையுறும்போது இறைவன் அருள் செய்து பின் மிக உயர்வை கொடுத்து பிறவா நிலையை தந்து திருத்தொண்டு செய்து வாழ அனுமதிப்பார் என்பது இந்த வரலாற்றின் குறியீடு. ஏனெனில் தொண்டு செய்வதை அவர் பாருங்க, அறக்கட்டளை வச்சு அல்லது அவர் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி எல்லாம் பணம் வாங்கி திருத்தொண்டு செய்யல. நம்ம ஊரு நம்ம சாமி நம்ம கோயில் நல்லா இருக்கணும்னு தன் உடமையெல்லாம் இழந்தும் ஆலயம் நல்ல இறைவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் இந்த ஆலயத்திற்கு குங்குளியத்துக்குன்னு அறக்கட்டளை இருக்கு, அதாவது மானியம் இருக்கு. ஒரு கோயிலுக்கு 14 ஊழியர்கள் ஒவ்வொரு பெரிய கோயிலுக்கும். என்ன பூஜை பண்றவன், பஞ்சாங்கம் படிக்கிறவன், மேலே வாசிக்கிறவன், சங்கூதரவன், எக்காலம் வாசிக்கிறவன் 15 ஊழியர்கள் உண்டு. இதில் மாலை கட்டின்னு ஒருத்தர் இருப்பார். அவன் பார்த்தீங்களா, இப்போ நம்ம நிறைய கோயிலில் தஞ்சை மாவட்டத்தில் பூ நெருக்கமாக கட்ட மாட்டான். மானிய நிலம் இருக்கும் அவனுக்கு. கோயிலில் மாலை கட்டின்னு ஒரு சம்பளம் தருவாங்க. என்ன, ஆனால் அவன் பார்த்தீங்களா 2 இஞ்சிக்கு ஒரு பூ வச்சு சுற்றுவான். இவன் பேர் மாலை கட்டியான். சாமிக்கு துரோகம் பண்றான். மாலை கட்டுறதை கூட ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறா, நம்ம யாரும் கேட்கறது இல்லை. காடு வெட்டின்னு ஒரு போஸ்ட் இருக்கும், எல்லா மடத்துலையும் வச்சிருப்பாங்க. அவனுக்கு எல்லாம் தருவாங்க. ஆனால் அவன் கோயிலில் புல்லு வெட்ட மாட்டான்.
சரியான கொடுமை சாமி. அரசர்கள் காலத்துல பெரிய கோயில்களுக்கு கிட்டத்தட்ட 35 சேவர்களை நியமித்தார்கள். சாமிக்கு அபிஷேகம் பண்ண ஒருத்தர், திருவேட்டி அணிவிக்க ஒருத்தர், திருவாடை அணிவிக்க ஒருத்தர், அந்த அலங்காரம் செய்ய ஒருத்தர், பூசாற்ற ஒருத்தர், பஞ்சாங்கம் படிக்க ஒருத்தர், திருமுறை பாடு, இப்படி 35 ஊழியர்கள் பெரிய கோயில்களில். கடைசியில் அது பிற்காலத்தில் 15 சுருங்கிச்சு. இன்னைக்கு என் கோயிலுக்கே வராத இவனுக்கு எப்படி சாமி கூலி தருவார்? 8 மணி நேரம் வேலை செஞ்சால் 1000 ரூபா கிடைக்கும். வந்து கதவை திறந்து மணி எப்படி அவன் சாமி பூஜையில் வந்த மணி ஆட்டிட்டு 10 கோயில் பார்த்தா அவன் குடும்பம் விளங்குமான்னு. இருக்கிற தொண்டர்களையாவது செய்ய விடணும். மெய்த்தொண்டர்கள் எல்லா ஊர்லேயும் இருக்காங்க சாமி. மனமொழி மெய்களால் ஐயோ சாமி இப்படி இருக்குன்னு கவலைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த பீடாதிபதிகள், இந்த மடாதிபதிகள், பீடாதிபதிகள் சொல்லக்கூடாது, இந்த ஆலய சொத்துக்களை பராமரிக்கும் பெரிய ஹெட் அக்கௌண்டன்ஸ் அவங்கெல்லாம். என்ன மதுரையாதன்ட்ட ஒரு தடவை பேசிட்டப்ப 292 கிட்ட, சாமி நீங்கள் நினைச்சானே நான் ஒன்று நினச்சி கேட்குற பலார்னு கன்னத்தில் ஒரு அறை விழுந்தது. என்ன சொன்னேன்னாரு சாமின்னு. ஏன் சொக்கனார்கிட்ட நான் அடிபடணும்னு நினைக்கிறியான்னாரு. அடுத்த வார்த்தை என்னது? சன்னிதானம் அப்படின்னு. இது வார்த்தை. நாங்கள்லாம் சன்னிதானங்கள். இந்த ஆலய சொத்தையும் ஆலயத்தையும் எது ஆலய சிவனை எது சிவபெருமானை எது பாதுகாக்குது? சன்னிதானம். சன்னிதானம்னா கருவறை, மகாமண்டபம், இது ரெண்டு தான் சன்னிதானம். சாமி இருக்கக்கூடிய மூலஸ்தானத்துக்கு சன்னிதானம்னு பேர். இந்த சைவத்தை காக்கக்கூடிய சுவர்களாக தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் சாமி கிடையாது. சொக்கநாத மூலவர் தான் சாமி. அதனால சன்னிதானம்னு கூப்பிடு. நாங்கள் சன்னிதானம் என்ன பண்ணோம்? அது பாட்டுக்கு உள்ளே இருக்கிறத பாதுகாத்துட்டு இருக்கணும். கல் ஏதாவது செய்ய முடியுதா? முடியாது. பாதுகாக்க முடியும். கல் ஏதாவது தானே விரும்பி செய்ய முடியுமா? நாங்கள் நினைச்சா கூடிய மடத்தின் விதிமுறைகளை மீறி எதுவுமே செய்ய முடியாது. செஞ்சாக்க நம்மளை டம்மி ஆக்கிடுவாங்க. ஆமா சாமி, மாசிலாமணி தேசிகர் எத்தனை கோயில் திருப்பணி எடுத்து செஞ்சார்? செஞ்சாரா இல்லையா? பட்டமேற்றதும். இன்னைக்கு அவரால் சுதந்திரமா அதே போல தொடர்ந்து பல ஆலயங்களை புதுப்பிக்க, மடத்து கோயிலே புதுப்பிக்கிறதுக்கு சூழ்நிலை இருக்கா என்ன? அது ரகசியம் இல்லைங்கிறது எல்லாரும் அறிந்த ரகசியம். ஏங்கிறது வந்து மாசிலாமணி தேசிகருக்கும் மடத்தில் இருக்கிற முக்கியத்துவம் மட்டும்தான் தெரியும். அதுபோல இந்த மடாதிபதிகள்லாம் யாருன்னா ஆலய சொத்தை பார்க்கக்கூடிய தலைமை கணக்காளர்கள். அவ்வளோதான். என்னை வந்து சாமின்னு சொல்லாதேன்னாரு நம்ம 292 குருநாதர் பேரை சொல்லக்கூடாது இல்லையா?
292வது சன்னிதானம். ஆக என் அன்பின் உறவுகளே, பணி செய்யுங்கள், மனமொழிமைகளால் செய்யுங்கள். நான் கோளறு பதிகம் படித்தா வினையெல்லாம் நீங்காது, வினையை குறையும். என்ன தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய்யணும் பாடினார். அணுகாத வண்ணம் உரை செய்யணும் பாடல. ஞானசம்பந்தர் அணுகாத வண்ணம்னு பாடியிருந்தா ஒருத்தர் கூட கஷ்டத்திலேயே இருக்க மாட்டான், நோயில் இருக்க மாட்டான் அந்த கோளறு பதிகம் படிக்கிறவன். அப்புறம் வினைப்பயனை இந்த ஆத்மா எப்படி தூய்க்கும்? சிவமைந்தராகி ஞானசம்பந்தருக்கு தெரியாதா என்ன? அதனாலதான் என்ன பண்ணாரு, தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய். அவங்க ரொம்ப நலிஞ்சு போயிட போறாங்க, பாதுகாத்து அருள் செய்யுங்க சாமிங்கிறார். என்ன குங்குளிய கலையனாருக்கு வறுமை வந்தது, எல்லாம் போய் தெருவில் நிற்கணும். ஆனால் சாமி என்ன பண்ணாரு, அந்த நிலையை கொடுத்து ஆட்கொண்டார். சரி, குங்குளிய கலை மட்டும் இன்னைக்கு யாரை ஆட்கொண்டார்? நான் அடியேன், வாழ்வியல் சான்றாக அடியேன் இருக்கிறேன். எங்களுடைய சொக்கநாதரை தீண்டிய பொழுது சோறு கிடையாது சாமி. எங்கள் சாமிகிரி ஒரே ஒரு நாள் முளை வேட்டி இருக்கும், அதை சுற்றிட்டு கதவு கேட்டு ஒன்றும் கிடையாது. மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் சாமி ஒரு மண்டபம் 1937 டேம்ல இருந்து வந்த பிறகு வெளியே எடுத்து வச்சு ஒரு மண்டபத்தில் பாக்யநாதன், ரத்ன ஐயா, அப்படி சில அன்பர்கள்லாம் வந்து பனி சந்திரன் ஐயா, நிறைய பேர் பனி தண்ணி ஊற்றிட்டு ஏதோ வழிபட்டுட்டு இருந்தாங்க. 76 நாங்கள் போய் அடியேன் சாமிக்கு சேவை செய்யறதுக்கு மாதப்பன் சாமி அப்படிங்கிற கூட்டி போய் அடியேனை அங்கே அறிமுகப்படுத்திய பொழுது அந்த சாமி மேலே கட்டின வேட்டியை சாயங்காலமானா எடுத்து மடித்து ஒளி வச்சுட்டு போவோம். ஏன்னா யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்க சாமி. எங்கள் சொக்கனார் அவ்வளோ ஒரு வறுமையில் இருந்தார். அவரே எப்படின்னா நாங்கள் அதை விட வறுமையில் இருந்தோம். அப்புறம் சாமிக்கு திருத்தொண்டு செய்ய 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 என்னாச்சு, எங்கள் எல்லோர் வாழ்வும் உயர்ந்தது. அந்த பாக்யநாதன் ஐயா தருமபுரி மாவட்டத்தில் கிரைனேட்டில் நம்பர் 1 கோடீஸ்வரர். ஆமா சாமி. இன்னொரு அன்பர் இன்னைக்கு எங்கள் ஊரில் வெங்கட்ராஜுங்கிறவர் கோயில் சிவாலயம் சொந்தமாக ஒரு 1 கோடி ரூபாயில கட்டி கும்பாபிஷேகம் அன்னைக்கு. எங்கள் மாதப்பசாமி அதை விட பெரிய இறைவன் கொடுத்தார். அவர் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்கள் சொக்கநாதரை தொட்ட எல்லோரும் மிக உயர்ந்தோம். எல்லோரும் அப்படியே வச்சிருக்காரு. ஆனால் நான் கொஞ்சம் அப்பப்போ சேட்டை பண்ணுவேன். சாமிகிட்ட ஓவராக அப்படியே போய் கொஞ்சிறது, ஓவராக திட்டுறது, அறிவு இருக்கா சொக்கா உனக்கு, என்னை இப்படி வச்சிருக்கேன்னு கேட்கறது, இதெல்லாம் பார்க்கக்குள்ள சாமி ஒரு முடிவு பண்ணிட்டாராட்டிருக்கு. டிவிஎஸ்ல வேலையில இருந்தோம், சொக்கநாதரை விட்டுட்டு இருக்க முடியல, வேலையெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு ஒடியாந்தோம். ஒடியாந்துட்டு சொக்கநாதருக்கு சேவை செஞ்சிட்ருக்கோம். வீட்டிலெல்லாம் திட்டுறாங்க, என்னடா டிவிஎஸ் வேலையை விட்டுட்டு நல்ல சம்பளம் விட்டுட்டு வந்துட்டியே அப்படின்னு. இல்லை சாமி என்னை ஓனர் ஆக்கிடுவார்.
ஆனால் ஓனர் ஆக்கிட்டார் சாமி. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் லோன் கொடுத்து ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தாரு. நம்ம சிவனடியார் ஒழுக்கமாக தொழில் செய்யணும் இல்லையா? அதனால லஞ்சம் கொடுத்தா எங்கள் ஊரில் தெர்மலில் நான் மகா தெர்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்தது, மகா கோடீஸ்வரா இருப்பேன். ஏன்னா நிறைய அடியார்கள் வந்து தெர்மலில் வேலை செஞ்சாங்க, வேலை கொடுப்பாங்க. பொய்வில் கேட்டால் கொடுக்க மாட்டேன். அப்புறம் எப்படியோ டிவிஎஸ்லேயே மறுபடியும் போய் இறையருளால் அங்கே அலிகான்கிற ஒரு மூலம் எனக்கு வேலை கிடைச்சி நல்லா வளர்ந்து செழுமையான வாழ்க்கை. அமரகுந்தி, பவானி, நல்லனம்பட்டி நிறைய ஊர்களுக்கு சென்று அங்குள்ள இளைஞர்களை ஒன்று திரட்டி அப்பகுதி ஆலயங்களை புதுப்பித்து பவானி சிவனையார் திருக்கூட்டம், அமரகுந்தி சிவனையார் திருக்கூட்டம், இது மாதிரி நிறைய திருக்கூட்டங்கள், ஆவுடையார், நம்ம மூணு சாவடி, அப்படி போயிட்டே இருக்கும். அது ஒரு பெரிய லிஸ்ட்டு. பணம் டெய்லி சாயங்காலம்னா அப்பா என்ன செய்வார்னா அப்படி அள்ளுவார். அவ்வளோ பணம் வந்துச்சு சாமி. டிராவை திறந்து குத்து மதிப்பாக ஒரு தொகையை கொடுத்து இதை கொண்டு போய் எங்கேயாவது நலிவடைந்த சிவாலயத்து பகுதியில் யாராவது இருந்தால் பணி செஞ்சுட்டு வாம்பார். இப்படியே நல்ல 12 வருஷம் ஓடிச்சு சாமி. என் ஜாதக ரீதியாக 35வது வயதில் எனக்கு திருமணம் ஆகி தெருவில் நிற்கணும்னு விதி. திருமணம் ஆச்சு, அது செத்து போச்சு, தெருவில் நின்ட்டோம். வீடு வாசல்லாம் விற்று தெருவில் நின்னோம். எங்கள் அப்பா கூட நான் எனக்கு ஒரு காசு கொடுக்க முடியாத சூழ்நிலை என் தந்தையாருக்கு. அழுதேன். அம்மா சொன்னாங்க, டே இத்தனையும் கொடுத்த ஒரு சொக்கநாதர். அதுக்குள்ளே எங்கள் சொக்கநாதருக்கும் ஆலயம்லாம் கட்டி அவர் மகாராஜா ஆயிட்டார். என்ன சாமிக்கு எந்த வேட்டி கட்டு. ஆனால் அவர் மகாராஜா ஆன பிறகு நாங்களும் செழிப்பாக்குள்ள டெய்லி அம்பாள் மீனாட்சி சலவை துணி தான் கட்டுவாங்க. அது வேற லெவல் அன்பு ஓடிக்கிட்டு இருந்ததா. இருந்தாலும் தெருவில் நிறுத்திட்டாரு. அவரா நிறுத்தினாரு. கடுந்தவங்கள் செய்தாலும் கடுங்காலம் வந்தால் கோள்கள் நம்மை கெடுக்காத திருவேடம் தாங்கியவர்களை சாமி கெடுப்பார். தெருவில் நிறுத்தினார். அம்மா சொன்னாங்க, மகனே நீ போய் சொக்கநாதர் தானே இதெல்லாம் கொடுத்தார், கோயிலில் போய் கேடானாங்க. மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. ஓடுற 1998 நவம்பர் மாதம் 28ஆம் நாள் ஓடி போய் சாமிகிட்ட அலறேன், சாமி இப்படி ஆயிடுச்சே, என்னை காப்பாத்துங்கிறேன். எங்கள் வீடை விலைக்கு வாங்கினவர் வீடை காலி பண்ண சொன்ன என்னுடைய 3 கடைசியில் இயந்திரங்கள் எல்லாம் ரோட்டில் கிடக்குது, வாசல்ல கிடக்கு சாமி. வறுமை பதம், அது ஏன் பதம்னு அப்புறம் சொல்கிறேன். கிடந்ததா சாமிகிட்ட முறையிட்டு அழுதுகிட்டே வந்திருந்தேன். இந்த அமரகுந்தியில் இருக்கிற சொக்கநாதர் ஒரு லீலை செய்தார். அந்த பகுதி இளைஞர்கள்லாம் வந்து கிராமிய நடனங்களில் பெருந்தேர்ச்சி பெற்றவர்கள். அவர்கள் அங்கே ஒரு விழாவிலே நாட்டிய கிராமிய கலை நிகழ்ச்சியில கலந்துட்டு பரிசு வாங்கிட்டு ஒரு 10,000 ரூபாய் எடுத்துட்டு அடியனை பார்க்க வராங்க. கரெக்டாக பஸ் ஸ்டாண்ட் தாண்டக்குள்ள இந்த ஷேக்ஸ்பியருங்க தம்பி பாலு இன்னும் எல்லாரும் வந்து, ஐயா நம்ம எங்களுக்கு 16 இப்போ தான் போயிருக்கு, பஸ் வர கொஞ்சம் லேட்டாகவும் வீட்டுக்கு வரோங்கிறாங்க.
நாம் செழுமையா வாழ்ந்தா அது எல்லாருக்கும் சொல்லலாம், வீட்டுக்கு கூட்டி போகலாம். நம்ம வறுமையில இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வறுமையை சார்ந்தவர்களுக்கு ஆட்டாம். நல்லா வாழ்ந்துட்டு கெட்டு போயிட்டோமா, நம்ம வாழ்ந்துட்டுங்கிற எண்ணத்தை தாண்டி ஐயா கெட்டு போயிட்டான்னு எண்ணம் வந்தா, சொக்கரே கெட்டு போயிட்டா இந்த சாமி எங்கேயாவது நம்மளை காப்பாற்ற நினைச்சாங்களா முடிஞ்சுது, அந்த வழிபாட்டு கூட்டம் காணாம போயிடும். ஆக வீட்டுக்கு வர வேண்டாங்கிறேன். நம்ம வீட்டுக்கு வர நீங்கள் என்னங்க ஏற்ற வீட்டுக்கு வந்து பார்த்தா ரோட்டில் மிஷின்லாம் கிடக்கு, ஏற்றுறதுக்கு லாரி வந்துருச்சு, ஒசூர் கொண்டு போகிறதுக்கு பெட்ரோலுக்கு காசு இல்லை, டீசலுக்கு 500 ரூபா கொடுக்க வக்கில்லை சாமி யாருக்கும், எனக்கு உதவ ஆளே கிடையாது. ஆனால் சாமி இவங்களை அனுப்பிச்சு உடனே எங்கள் பசங்க சேக்ஸு பாலு அந்த அன்பர்கள் மூலம் சொக்கர் என்ன செஞ்சார்னா ஒரு 5000 ரூபாய் கொடுத்தார். ஐயா இதை எடுத்துங்க, மிஷினை ஒசூர் கொண்டு போங்க, இறைவன் கூட இருக்கார், இன்னும் ஏதாவது வேணா கேளுங்கன்னாரு. என்ன இன்னும் ஏதாவது வேணா கேளுங்கன்னாங்க. வறுமை வந்தது. இன்று அடியே நல்ல நிலையில ஒர்க் ஷாப் வச்சிருக்கேன், கார் வாங்கியாச்சு, சைக்கிளில் போனால் சைக்கிள், நடந்து போனால் நடந்து போகலாம், உடம்புல தெம்பு இருக்கு. சைக்கிள் வாங்கியாச்சு, சைக்கிளில் வேணாலும் போகலாம். டிவிஎஸ் 50 வாங்கியாச்சு, அதுலேயும் போகலாம். டிவிஎஸ் ஸ்கூட்டி வாங்கிட்டோம், அதுலேயும் போகலாம். ஒரு மாருதி காரும் வாங்கி தந்துட்டார். வறுமை வந்தால் இறைவன் அருள்வார் என்ற அந்த நம்பிக்கை நாயன்மார் வரலாறு படித்தால் மட்டும் போதாது, அந்த சாமி காப்பாத்துவார். எங்க அம்மா எனக்கு கொடுத்த நம்பிக்கை இருக்கு இல்லையா, போய் சொக்கரை கேட்டாங்க அசால்ட்டா தெரியுமா? என்றும் அருளக்கூடியவராக சாமி இருக்கிறார். அவர் அருள் பெறும் தகுதியை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த மாறா அன்பு. ஐயோ இந்த சிவனை கும்பிட்டு இப்படி கெட்டு போயிட்டேன்னு கோயிலுக்கு பாதொட்டீங்களா முடிஞ்சு போயிட்டீங்க, வினைப்பயனை அனுபவிக்க வேண்டியதான். அதுக்காக இந்த கதையை சொல்லிட்டு, கதை இல்லை, என் வாழ்வியலை இங்கே பகிர்ந்து கொண்டேன். என் அன்பின் உறவுகளே, இறைவன் என்றும் மாறாதவர், சிவபெருமான் எல்லா நேரத்திலும் கருணையுடையவர், நம்பால் பற்றுடையவர், நம்மை படைத்தவர், தாயினும் சாலப்பறிந்து காப்பவர். நல்ல பிள்ளையா இருந்தா, கெட்ட பிள்ளையா இருந்தா அம்மாவே சாத்தி வெளியே முடுக்கிறாங்கல்ல. அப்புறம் ஆக நீங்கள் கூடும் அன்பில் கும்பிடுதலே அன்றி வேறு ஒன்றும் வேண்டா தன்மையராக இருந்து, இறைவன் அழுக்கு வேட்டி கட்டியிருக்காரே கோயில அமரகுந்தியில, நான் நல்ல நிலைக்கு வந்து அங்கே போன பொழுது அந்த ஆலயத்தினுடைய மகா மண்டபத்திலே ஆடு அறுத்து கூறு போட்டு வித்துட்டு இருந்தாங்க. சாமிக்கு விளக்கெரிக்க நாதி கிடையாது அந்த ஊரில். மேட்டூர்லேருந்து 2 லிட்டர் எண்ணெய் வாங்கி கொண்டு போய் கொடுத்தாதான் சாமிக்கு ஒரு வாரத்துக்கு விளக்கெரியும். இன்னைக்கு போனால் அந்த சாமி வேற வேற லெவல்ல இருக்காரு, நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாருங்கய்யா.
என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறார் சாமி. அந்த ஊர்ல இருக்கிற எவனுக்கு என்ன கண்ணே தெரியல, அதே ஷேக்ஸ்பியருக்கு என்ன தெரியல, எங்கிட்டே அடிக்கிறான். இந்த கோயில் வரலாறு தெரியுமாங்கிறாங்க. என்ன அன்பு செய்யக்கூடிய அடியாருடைய மனம் உயருமானால் இறைவன் அவர்கள் எதை செய்ய நினைக்கிறார்களோ அத்தனையும் அந்த கோயிலை கட்டணுமா, நீங்க முன்னால் நின்னா போதும் வேலையாயிடும். மதுரை ஆதீன மடத்தை விட்டு அடியேன் வெளியே வந்த மடத்தினுடைய தொடர்பிலிருந்து வெளியே வந்த பொழுது சன்னிதானம் அடியேனுக்கு சொன்ன ஒரே வார்த்தை, நீ ஒரு வழிபாடு இல்லாத பாலடைஞ்ச கோயில்னு சொல்லாத. சாமி உள்ள உட்காந்துட்டு எவனாவது எத்தனை பேரும் அழுதுருப்பான், மூலஸ்தானத்துல வந்து தண்ணி ஊற்றணும், அவனுக்காக கதை உடைச்சு போட்டு கோயிலை இடிச்சுட்டு இந்த சாமி உட்கார்ந்துட்டு இருக்கோம். அந்த நபர் வந்து அவர் உள்ள போனா எவனும் கேட்க மாட்டான். நீ போ, ஒரு விளக்கேத்தை கல்பூரத்தை பத்தவி, சாமி நான் வந்துட்டேன் திருப்பணி செஞ்சுங்கன்னு சொல்லு. உன்னை சுற்றி ஒரு ஒரு கூட்டம் வரும், திருப்பணி நடக்கும். இடையில அவன் வந்த பிறகு எங்க ஊர்ல நீ யாரா எங்க ஊர்லன்னு கேட்டான்னா நீ ஒடியாந்துரு, அடுத்த கோயில் உனக்கு ரெடி ஆச்சுன்னு அர்த்தம்னாரு. இதுவரை 107 சிவாலயங்கள் சாமி கருணையினால் சிறப்பாக திருப்பணி ஆகி சன்னிதானம் கேட்டவர் தான் எல்லா கோயிலையும் கேட்டாங்க. நீ யாரா மேட்டூர்ல இருந்து வந்து இங்கே பண்ணாட்டு பண்ற? ஒரு கோயிலுக்கு அந்த அமரகுந்தி சொக்கநாதர் கோயிலுக்கு சிவராத்திரிக்கு ஒரு 2 வருஷம் முன்ன போயிருந்தேன். ரோடு வரைக்கும் கியூ நிற்குது, ஆயிரக்கணக்கான பேர் நிற்கிறான். எவ்வளோ மகிழ்ச்சி இல்லை பார்த்தேன். அடி அப்பா, நம்ம நினைச்ச மாதிரி சாமி நல்லா இருக்கார், நமக்கு அங்க என்ன வேலை? கிளம்பி போய் வேற ஒரு கோயிலை எடுத்து திருப்பணி தொடங்கி அது நடந்துட்டு இருக்குன்னு வைங்க. தொண்டர்னா பணி செய்து போயிட்டாரு. நாவுக்கரசர் வந்தார், பணி செய்தார், பாடினார். கோயில் வளரக்குள்ள அடுத்த கோயில் போயிட்டார். உட்கார்ந்துட்டு பண்ணையம் பண்ணிட்டா இருக்கக்கூடாது. நான் இல்லைன்னா இது நடக்காத டயலாக் அடிக்கக்கூடாது. புரியுதா? ஆகிய என் அன்பின் உறவுகளே, இந்த கலயனார் பதிவு சும்மா கதையை மட்டும் சொல்லிட்டு இருந்தா இன்றைய தலைமுறைக்கு புரியாது சாமி. கலையனாருக்கு பொண்ணும் போல இன்னைக்கு நமக்கு என்ன கொடுப்பானா, தடா எனக்கு கொடுத்துருக்காரா. நான் போய் எல்லா இடத்துலையும் அந்த கோயில் திருப்பணி எடுக்கிறப்ப சொல்றது என்னன்னா, இங்க பாரு, நான் இப்படி சோத்துக்கு இல்லாத கிடந்தேன், இன்னைக்கு எந்த வேட்டி கட்டுறதுன்னு யோசிச்சதுக்குள்ள அந்த வழிபாட்டு நேரம் முடிஞ்சு போயிடுது. என்னையும் நல்லா வச்சிருக்காரு, என் சாமியும் நல்லா இருக்கு. ஆக நீ போய் கும்பிடு. நீ பாரு, நான் கார்ல வரேனா, உன்னை விட ஏழ்மையில இருந்தேன்டா, சொக்கனார் கொடுத்தது ஆணித்தரமா பேசணும் தெரியுமா? கேட்டு பாருங்க எல்லார்கிட்டையும். ஆனா திருட்டு பசங்க இந்த பவானி கட்டி எல்லா இடத்துலயும் நான் உருவாக்கின பசங்க இருக்காங்களே.
பெரிய திருட்டு பசங்க, எந்த இடத்துலையும் சொக்கருங்க பேரையே உபயோகிக்கவே மாட்டாங்க தெரியுமா? யோகிதை வேணும் இல்ல. சொக்கர் என்ன இவங்களுக்கு அன்பினால் பயிற்றுவித்தாருங்க, பொருளுக்காக பயிற்றுவிக்கிறாங்க. ஒருத்தன் பேட்டியில சொல்றான், மேட்டூர்னு ஒரு அன்பர் வந்தாரு, எங்களை உருவாக்க எங்களுக்கு கதை சொன்னாரு, அவர் விட்டுட்டு போயிட்டாரு, நான் பெரிய புராணம் சொல்ல ஆரம்பிச்சேன்னு பேரையே சொல்ல. அன்பர்கள் ஃபோன் பண்ணி, ஐயா நான் அடா சொக்கருங்கிற பேரை சொல்ல ஒரு யோகிதை வேணும், அது எனக்கு வர்றப்ப சொல்லுவான் அப்படின்னு. இங்க என்னன்னா என் பேரு சொக்கர் கிடையாது, அது வேறு. எல்லாரும் அப்படி கூப்பிட்டது. இந்த இறைவன் மீண்டும் ஆட்கொண்ட பிறகு இந்த பெயர் நிலைத்து போயிடுச்சு சாமி. நான் தொழில் செய்யற இடத்துல கூட என் விசிட்டிங் கார்டு பேரை யாரும் சொல்றது இல்லை, சொக்கரையாங்கிறாங்க. ஆக மனமொழிமைகளால் வழிபடுங்கள், நம்புங்கள், காப்பாற்றுவார் யாரு? நம்பெருமான். ஏனெனில் கண்ணப்பனின் அருளை கண்ட பிறகும் நம்மையும் திருவேடம் தாங்க விட்டிருக்கிறார் அல்லவா? அப்படியானால் எவ்வளவு பெரிய கருணையாளர் இல்ல? கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் கோயில்ல சாமி கிட்ட விளக்கெரியாது இருந்தா கூட, இத்து போன வேட்டி கட்டியிருந்தா கூட, எண்ணெய் இல்லாத இருந்தா கூட, சாமி மேலெல்லாம் அட்டைப்பிடிச்சு கடந்தாலும் கூட வெளியே உட்காந்துட்டு பொன் கேட்குறோம், பொருள் கேட்குறோம் இல்லை. நம்மளையும் திருவேடமணியை விட்டுருக்கார் அல்லவா சாமி. அந்த மாறா அன்பினில் நாளும் திளைக்கும் நிலையை கேளுங்கள். எமக்கருளிய பெருமான் உங்களுக்கும் அருள்வார். என்ன செய்வோமா? நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.